விடாமுயற்சி ஷூட்டிங் லொக்கேஷன் வேறு கிடைக்கலையா மற்றும் மகிழ் திருமேனி சார்? ஒருவேளை வந்து நம்ம அஜித் சார் வந்து ரேஸ் பண்ணதுனால நீங்கள் அதை தேர்ந்தெடுத்தீங்களா அப்படின்னு தெரியாது. ஆனால் படம் முழுக்க அஜித் சார் தான் கட்டி இழுத்துட்டு போகிறாரு. வணக்கம் மக்களே, மீண்டும் இந்த விடாமுயற்சி ரிவ்யூவில் உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ரஜினிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு தானாக சேர்ந்த ரசிகர் பட்டாளத்துடைய அஜித்தினுடைய விடாமுயற்சி நேற்று ரிலீஸ் ஆகிருக்கு. இதனுடைய ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்திங்கன்னா எல்லாமே வெளிநாட்டில் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கண்ட்ரி வந்து ஏன் அந்த மாதிரி ஒரு கண்ட்ரியை தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியலை. கதைக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. பட் ஏதோ ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது. பட் கதையோடு ஒட்டி போயிருந்தால் நல்லா இருந்திருக்கலாம். பட் படம் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் அர்ஜுன் நம்ம தல அஜித் வந்து படத்தை கொஞ்சம் அருமையாக கொண்டு போகிறாரு. அஜித் படம் அப்படிங்கிறத வந்து கடைசி ஒரு மணி நேரம் தான் நமக்கு வந்து காமிக்குது. அது வரைக்கும் ஒரு மாதிரியாகவே போயிட்டுருக்கு. மகிழ் திருமேனி சார் வந்து இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். பட் தல அஜித்துக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையணும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்தாகவும் இங்கே பதிவு பண்ணுறோம். படத்தினுடைய கருத்து பார்த்திங்கன்னா ஒரே வரி கருத்து. தன்னை பிடிக்கவில்லை என்றாலும் மனைவிக்காக எல்லாத்தையும் இழக்க தயாராகிற ஒரு கணவனுடைய ஒரு கதை தான் இது. அர்ஜுன் வந்து வில்லனாக நடிச்சிருக்காரு. அவர் அவருடைய கதாபாத்திரத்தை மிக தெளிவாக பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் கதை அமைப்பும் வந்து மிக அருமையாக இருக்குது. அனிருத் சார் வந்து நல்லா மியூசிக் போட்டிருக்காங்க. படம் வந்து இப்போ ஆரம்பத்தில் வந்து ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடிக்க, 8 வருஷத்துக்கு முன்னாடிக்க, 9 வருஷத்துக்கு முன்னாடிக்கன்னு ஒரு ரிமைண்டர் ஒரு காலக்கெடுவாகவே போயிட்டுருக்கு. அதில் பார்த்திங்கன்னா அஜித் வந்து மிக அருமையாக தன்னுடைய உடல் வாகை குறைத்து கொண்டிருக்கிறார். அப்போ 12 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருப்பார், இளமையாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த உடல் தோற்றமும் அது வந்து அவருக்கு கைவந்த கலை தான். அஜித் சாருக்கு வந்து மிக நேர்த்தியாக ஒரு கலை வந்து உடம்பை குறைப்பதும் உடம்பை கூட்டுவதும் அவருக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லை. இந்த படத்தினுடைய பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் அவருடைய ராஜ்யம் நல்லாவே இருக்குது. பட்டு இன்னும் வந்து அஜித் படமாக இன்னும் கொண்டு போயிருக்கலாம் அப்படின்னு கடைசி ஒரு மணி நேரம் அந்த ஃபைட்டுக்காக நான் சொல்லலை, பட் அது வந்து அஜித்தினுடைய படம் மாதிரி கொண்டு போகிறதே அந்த கடைசி ஒரு மணி நேரம் மட்டும்தான். பாக்கி முன்னாடி உள்ள இன்டர்வல் வரைக்கும் இன்டர்வல் கடந்தும் வந்து ஒரு மாதிரியாகவே நகர்ந்து கொண்டு இருக்கிறது. சில நேரங்களில் நமக்கு அலுப்பு தட்டுது. ஆனால் படம் பார்த்திங்கன்னா நிச்சயமாக நல்ல படம். ஒரு வாட்டி அஜித் சாருக்காக பார்க்கலாம்.
காட்சி அமைப்புகள் பார்த்திங்கன்னா எடிட்டிங் அருமையாக இருக்கும். பட்டு ஃபோட்டோகிராஃபிக்கு வந்து இடம் சரியில்லை. நாடு வந்து ஒரு பாலைவனம் மாதிரி. அது அதாவது இந்த கதைக்கு வந்து அந்த இடம் தான் தேர்ந்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு வந்து ரசிகர்கள் நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த படம் வந்து த்ரிஷா வந்து வந்துட்டு போகிறாங்க. பட் அவங்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு கேரக்டரெல்லாம் இல்லை. அஜித் சாருக்கு ஒய்ஃபாக வந்துட்டு போகிறாங்க. பட் அஜித் வந்து தல அஜித் வந்து மிக அருமையாக தன்னுடைய பாத்திரத்தை, அவருக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்க வேணாம், எப்போதுமே நல்லா தான் பண்ணியிருப்பார். கதையும் வந்து ஓகே தான். பட் எனக்கு என்னுடைய my personal opinion, அந்த இடங்கள் வந்து ஒரு வெளிநாட்டில் போய் படம் எடுக்கிறாங்கன்னா மக்கள் வந்து ஒரு ஒரு பார்க்கணும், நல்லா இருக்கும். நல்லா இப்போ காங்கோவை போய் எடுத்தால் கூட நல்லா தான் இருந்துச்சு. நம்ம இவர் சூர்யாவோட ஒரு படம் வந்து வெளிநாட்டில் தான் போய் எடுத்தாங்க. பட் அதெல்லாம் வந்து நேச்சராகவே இருந்தது. இது ஏதோ வந்து ஒரு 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 ஹைவே மட்டும்தான் காமிக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் வெளிநாட்டில் போய் ஷூட்டிங் பண்ண மாதிரி ஒரு நமக்கு ஒரு க்ரியேட்டிவிட்டியை தரல. மற்றபடி படங்கள் எடிட்டிங்காக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், இன்னமும் சில இடங்களில் மியூசிக் வந்து அனித் சாருக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, இந்த டயலாக் போடும்பொழுதோ அல்லது வந்து மற்ற நேரங்களில் வந்து மியூசிக்கை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா அந்த டயலாக் என்னென்னு நம்ம எங்களுக்கு தெரிய கேட்க வரலாம். சில நேரங்களில் கேட்க மாட்டேங்குது. மற்றபடி படம் வந்து மிக அருமையாக அஜித்துக்கு வந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்தாலும் இது ஒரு வெற்றி படம் அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை அப்படிங்கிறத கூறி எல்லோரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.